சார்,
என்ன?
சிகரெட் பிடிக்க போறீங்களா?
ஆமா, நான் கட்டா வேணுமா? இந்தா.
சார், எனக்கு இந்த ஸ்மெல் ஒத்துக்காது சார். கொஞ்சம் தள்ளி போய் ஓரமா சிகரெட் அடிக்கிறீங்களா ப்ளீஸ்?
தள்ளி போகணுமா? உனக்கு புகை ஒத்துலாம், நீ தள்ளி போ. என்ன போக சொல்லாத, சரியா? போ.
சார், என்ன சார் பண்றீங்க?
மா, நான் புகை விடும்போது உன்னை யார் குறுக்க வர சொன்னா? நான் என்ன பண்றது? நான் புகை ஒரு இடத்துல மூஞ்சி இருக்குது, அந்த புகை நேரம் முகத்துக்கு வருது. ஏய், என்ன மறைக்கிற? என்ன மறைக்கிற? சீப்பா. ஏய், இன்னும் ஏய் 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 வலி ஏய் வலி ஏய் உரி ஏய் ஏய் கீழே போட்டு போடு, கீழே போட்டு போடு, கீழே போட்டு போடு.
என்ன விழ போகுது?
சிகரெட்.
வேண்டாம், இவ்ளோ அடி அடிக்கிற, உனக்கு சிகரெட் விழ போதான் கஷ்டமா இருக்கா? இப்ப உனக்கு விழ போ.
ஏய் ஏய் உரி ஏய் அப்பா. ஏய்
இவ்ளோ அடிச்சோம் இந்த சிகரெட்டை விடவே மாட்டேல்ல.
ஏய் என்ன பண்ற? ஏய் ஏய்
ஏண்டா சிகரெட் பிடிக்கிறதே தப்பு, அந்த புகைய என் மூஞ்சி மேல விடுறியா? சிகரெட் பிடிக்கிறது உடம்புக்கு கெடுதின்னு எத்தனை பத்தாயிரத்துக்கும் மேல அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அட்வைஸ்ன்னு எவ்வளவு கொடுத்தாலும் நீ எல்லாம் திருந்தவே மாட்டல்ல. நீ எக்கேடோ கெட்டு போ, ஆனா அடுத்தவங்களையும் ஏன்டா கெடுக்கணும்னு நினைக்கிற? சிகரெட் பிடிக்கிறவங்களை விட அந்த புகைய சுவாசிக்கிறவங்களுக்கு தான் இருக்கிறதுலயே அதிகமான கெடுதியாம். ஆக்டிவ் ஸ்மோக்கர்ஸை விட பாசிவ் ஸ்மோக்கர்ஸுக்கு தான் அதிகமான கேன்சர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. நீ அழியறது மட்டும் இல்லாம உன் கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து அழிக்கணும்னு ஏன்டா நினைக்கிற? என்ன இவ்ளோ நான் பேசியும் இவ்ளோ சொல்லியும் நீ திருந்துற மாதிரியே தெரியல. உன்கிட்ட இப்படி சொன்னாலும் சரிப்பட்டு வராது.
என்ன பண்ற? ஏய் ஏய் என்ன பண்ற? ஏய் லூசு, அறிவில்ல உனக்கு? பைத்தியக்காரி, என்ன வச்சிருங்க.
போட்டேனா இன்னொரு வாட்டி இந்த பக்கம் உன்னை நான் பார்த்தேன் அவனே.
மா, தண்ணி எல்லாம் குடிக்காத போமா.
ஏன் நான் ஏன் இந்த தண்ணியை குடிக்க கூடாது?
குடிக்கூடாதுன்னா சொன்னா கேள போயம்மா.
ஏன் இந்த தண்ணியை நான் குடிச்சா இது என்ன தீட்டாயிடுமா?
ஐயோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லம்மா,
வேற எந்த அர்த்தத்துல சொன்னீங்க?
சொல்லி புரிய வைப்பேன்.
நான் இப்ப இந்த தண்ணிய குடிக்க தான் போறேன். இதை யாராலையும் தடுக்க முடியாது.
அம்மா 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 வேண்டாமா, இந்த தண்ணியில எந்த படுபாவிங்களோ தெரியல, மனுஷ கையோ கலந்து வச்சுட்டானுங்கம்மா.
என்னம்மா சொல்றீங்க? மனுஷ கழிவு கலந்துருக்காங்களா? யாருமா அது பண்ணது?
அதாம்மா தெரியல, அதிகாரிங்கெல்லாம் பாக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
குடிக்கிற குடிநீர் தொட்டியில போய் மனுஷ கழிவு கலந்துருக்கானே, கண்டிப்பா அவன் அதை விட்டு கேவலமான ஒருத்தனாதான் இருப்பான்.
அதையம்மா கேக்குற, இதுல மனுஷ கழிவை கலந்துருக்குறாங்கன்னு தெரியாமையே ரெண்டு குழந்தைங்க குடிச்சிருச்சுங்கம்மா. குடிச்சிட்டு காலையில இருந்து வாந்தி பேதியாகி ஆஸ்பத்திரிக்கு தூக்கின்னு போயிருக்காங்க. என்ன ஆச்சோ ஏதாச்சோ, அந்த கடவுளுக்கு தாமா வெளிச்சம்.
எல்லாத்துக்கும் எல்லாரும் வாய்க்கிலேயே பேசுவாங்க. இந்த ஊர்ல எல்லாம் யார் இப்ப எல்லாம் ஜாதி மதம் எல்லாம் பாக்குறாங்க அப்படி இப்படின்னு. ஆனா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துட்டா மட்டும் எதுவுமே நடக்காத மாதிரி ஓரமா வாய் மூடிட்டு உட்கார்ந்துருவாங்க.
பேசாம நம்மளாம் வெளிநாட்டிலே பிறந்திருக்கலாமா?
என்னம்மா பேசுறீங்க? நம்ம ஊர்ல மட்டும்தான் இந்த சாதி மதம் எல்லாம் வச்சு பிரிச்சு பாக்குறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? வெளிநாட்டுலயும் ஒன்னும் குறைச்சல் இல்ல. நம்மளோட நிறத்துல வெள்ளையா கருப்பாங்கிறத வச்சு நம்மளையும் பிரிச்சு பாக்குறாங்க. தோ சொல்லுவாங்களே ரேசிசம் சொல்லி. நம்ம ஊர்ல மட்டும் இல்லம்மா, எல்லா இடத்துலயுமே பிரிவினைவாதிகள் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட பிரிவினைவாதிகள் எல்லாம் இருக்கிற வரைக்கும் இந்த பிரிவினைவாதம் நம்மள ஒட்டி இருக்கிற ஒரு நோயாவே தான் இருக்கும். இதெல்லாம் சரி பண்ணணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, போராட்டம்.
நமக்கு எதுக்குமா இந்த போராட்டம் கீராட்டம்லாம்? சாமா நடுநிலையா இருந்துறதே நல்லது.
இங்க பாருங்கம்மா, ஒண்ணு சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க. ஒண்ணு இந்த பக்கம் இருக்கணும், இல்லாட்டி இந்த பக்கம் இருக்கணும். நடுநிலையா இருக்கேன்னு சொல்றதும் தப்புக்கு துணை போறதும் ஒண்ணுதான். நாளை பின்ன எந்த ஒரு தப்பு பண்றதுக்கு முன்னாடியும் ஆயிரம் வாட்டி யோசிக்க வைக்கணும்னா அதுக்கு இந்த போராட்டம் தான் ஒரே வழி. அப்படி இருக்கணும் இந்த போராட்டம். போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம் போராடுவோம்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
காமாட்சி, காமாட்சி,
ம் ம் இது எனக்கு எதுக்குடி மலர் குடுக்குற?
இல்ல மழை காலம் எல்லாம் வருது, கொசு தொல்லை எல்லாம் ஜாஸ்தி ஆயிரும், அதான்
ஏய், இதெல்லாம் எனக்கு ஒண்ணும் தேவைப்படாது. நானே இந்த வீட்டுக்கு வாரத்துக்கு ஒரு டைம் தான் வந்துட்டு போறேன்.
அதான் இப்படி குப்பை கூலமா வச்சிருக்கியோ.
ஹலோ, இது என் வீடு. நான் என் வீட்டை தானே குப்பையா வச்சிருக்கேன். மூடிக்கிட்டு உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. ம்,
காமாட்சி, நான் என் வேலையை தான் பார்க்க வந்திருக்கேன். உன் வீட்டை நீ சுத்தமா வச்சுக்கலன்னா நாளை பின்ன என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா?
என்னடி உளர்ற?
நான் ஒன்னும் வளரல. சரி, உனக்கு கஸ்தூரி அம்மா தெரியுமா?
ஆமா, என் வீட்டுலதான் வாடகைக்கு இருக்கா.
நீ உன் வீட்டை சுத்தமா வச்சுக்காததுனால உன் வீட்டுக்கு வாடகைக்கு குடி வந்த கஸ்தூரி அம்மாக்கு மலேரியா வந்துருச்சு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு உனக்கும் ஏதோ வியாதி வைக்க இருக்குன்னு நினைக்கிறேன். நீ வா, பேசாம உனக்கு ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துருவோம்.
ஏய், விடு கைய. என் கைய பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா நீ? என்ன? ஏய் கஸ்தூரி, கஸ்தூரி வாடி வெளிய.
என்னம்மா
ஏண்டி, போனா போதுன்னு உனக்கு வீட வாடகைக்கு விட்டா நீ என் மேலே கார்பரேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கியா?
கம்ப்ளைண்டா? நான் எங்கம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்?
ஓ, நீ கம்ப்ளைண்ட் கொடுக்காம தான் இந்த சிறுக்கி இங்க வந்து நிக்கிறாளா?
ஏய், செருக்கு கிறுக்குன்னு சொன்ன மொபைல பல்லு பேத்துருவேன்.
எது பல்ல பெப்பியா? நான் யாருன்னு தெரியுமா?
நல்லா தெரியுமே, நீ மட்டும் சுத்தமா இருப்ப, ஆனா வீட்டை சுத்தமே பண்ணாம குப்பையோட குப்பையா இருக்கிற குப்பை தானே நீ.
ஏண்டி, யார பாத்திரி குப்பைன்னு சொன்னா?
என்கிட்ட ஒழுங்கா பிஹேவ் பண்ணா நானும் ஒழுங்கா பிஹேவ் பண்ணுவேன், ஜாக்கிரதை.
ஏண்டி, உனக்கு வீட வாடகைக்கு விட்ட பாவத்துக்கு இப்படி கண்டவங்கிட்ட நான் அடி வாங்க வேண்டியதா இருக்குல்ல? போனா போது வயசான காலத்துல தனியா கஷ்டப்படுறேன்னு உனக்கு வீட வாடகைக்கு விட்டா நீ என் மேலே கம்ப்ளைண்ட் பண்றியா? இனிமேல் உனக்கு ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இடம் கிடையாது. உடனே காலி பண்ணு, வெளியே போடி.
அம்மா திடீர்னு காலி பண்ண சொன்னா நான் என்னம்மா பண்ணுவேன்?
ஆஹா, நீயும் திடீர்னு தானே கம்ப்ளைண்ட் பண்ண?
அம்மா நான் கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணமா, என்ன மன்னிச்சிடுமா, ஏதோ தவறு நடந்திருக்குமா.
கைய விடு, போ, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ.
அறிவு இருக்கா? வயசானவங்கன்னு கூட பாக்காம கழுத்து பிடிச்சு வெளில தள்ளுற.
ஏய், நான் என்ன உன் கழுத்து பிடிச்சா வெளியே தள்ளேன்? இவ என் வீட்டுல வாடகைக்கு இருக்கா, நான் இவளை என்ன வேணாலும் பண்ணுவேன்.
இவங்க உன் வீட்டுலதான் வாடகைக்கு இருக்காங்க, உனக்கு ஒண்ணும் அடிமை கிடையாது. இப்ப என்ன, அவங்க வீட காலி பண்ணணும் அவ்வளவுதானே? ஒரு நிமிஷம் இருங்கம்மா. இப்பவே அவங்க வீட்டை காலி பண்ணுவாங்க. ஆனா இவங்க அட்வான்ஸ் ஒண்ணு கொடுத்திருப்பாங்களே, அந்த அட்வான்ஸ் எடுத்து இப்ப உடனே வெயி, நானே இவங்களை கூட்டு போயிடுறேன்.
ஐயோ
அம்மா ஒரு நிமிஷம் இருங்கம்மா, நான் தான் சொல்றேன்ல, நான் பாத்துக்கிறேன், பயப்படாதீங்க. காமாட்சி, ஏம்மா காமாட்சி, என்னாச்சு? சத்தத்தையே காணோம். ஓ, அப்போ அட்வான்ஸே இல்லாம தான் இவங்கள நீ வீட்டை விட்டு வெளில துரத்தி இருக்க, அப்படித்தானே? உன்ன மாதிரி தான் பல பேர் இங்க இருக்காங்க. வீட்டுக்கு வாடகைக்கு வந்தவங்கள வீட்டை விட்டு வெளில துரத்திடுவேன்னு மிரட்டி மிரட்டி அவங்க பயத்தை பயன்படுத்திக்கிட்டு அவங்கள அடிமை மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. நல்லா சொல்லி ச்சே, இங்க பாருங்கம்மா, இந்த மாதிரி ஆளுக்கால நீங்க பயப்படாதீங்க. நீங்க பயந்தீங்கன்னா உங்க பயத்தையே பயன்படுத்தி அவங்க அதிகாரம் பண்ணதான் ட்ரை பண்ணுவாங்க. நீங்க இனிமே பயப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். நீங்க உங்க வீட்டுக்கு போங்க.
இல்லம்மா, இனிமே இந்த வீட்டுல இருக்க முடியாது. ஏன்னா கம்ப்ளைண்ட் பண்ணாமையே கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு சொல்றா. நான் கம்ப்ளைண்ட் வேற பண்ணேன்னா ஐயோ ஆட்டம் தாங்க முடியாதம்மா.
எது கம்ப்ளைண்ட் பண்ணுவியா? என்னடி கம்ப்ளைண்ட் பண்ணுவ? என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவ?
அடச்சி நிறுத்து. என்ன வாய் நீளுது? வாடிங்கிற போடிங்கிற வயசு வித்தியாசம் இல்லாம அவுத்து விட்ட மாடு மாதிரி திரிகிறியே. உனக்கு ஒழுக்கம்னா என்னன்னு சொல்லி வளர்க்கலையா உங்க அப்பா அம்மா?
மாடா?
ஆமா, இன்னொன்னு தெரியாம தான் கேக்குறேன். என்ன வாடகைக்குல இருக்கிறேன்னு தானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளின. இந்த அட்வான்ஸ்ன்னு குடுக்கணுமே, அதை திருப்பி நீ குடுக்கலையே. அட்வான்ஸ்க்காக உன் கழுத்தை நான் புடிச்சு தள்ளவா?
ஏய்,
போத நிறுத்து. இவளை பத்தி தெரியுமாமா? வாரம் ஒரு நாள் வருவா. ஐயோ, இவ போட்டிருக்கிற குப்பையினால கொசுவும் எலியும் அம்மாடி சொல்லி மாளாது, அந்த மாதிரி இருக்கும். அம்மா தாய கொஞ்சம் சுத்தம் பண்ணுன்னு நான் சொல்லுவேன். உடனே வேணா சொல்லுவா தெரியுமா, ஏன் நீ ஏன் என் வீட்டை சுத்தம் பண்ணிடுன்னு வா. என்ன பண்ணி தொலைறதுன்னு ஒரு நாள் ஹவுஸ் ஓனர் ஆச்சன்னு போய் வீட்டை கிளீன் பண்ண போனா, அப்பா வீடு பூரா எலி மருந்து, எலி கேக்கு. இவ எலிய கொல்லதான் வச்சாலோ இல்ல என்ன மாதிரி மனுஷரை கொல்ல வச்சாலோ தெரியல, அந்த நெடி தாங்காம எனக்கு மயக்கம் வந்து மூச்சு முட்டி பக்கத்துல இருக்க அக்கத்துல இருக்கிறவங்க பார்த்து என்ன ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சில சேர்க்கலன்னா செத்தே போயிருப்போமா நானு. பேச வந்துட்டான்.
உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு எல்லாம் அறிவே கிடையாதுமா. எவ்வளவு சொன்னாலும் திருந்தவே மாட்டாங்க. ஏண்டி காமாட்சி, உன் வீட்டை நீ சுத்தமா வச்சிருந்தனா முதல்ல இந்த எலி பிரச்சனை வந்திருக்குமா? நம்மளுக்கு எதுவும் நடக்கலன்னா இந்த உலகமே பிரச்சனையே இல்லாத மாதிரி எப்படிதான் உங்களை மாதிரி ஆளுங்களால இருக்க முடியுதோ? ச்சே, அன்னைக்கு மட்டும் உங்க வீட்டுல இவங்களுக்கு ஏதாவது ஆயிருக்கணும், உன்னை தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க. நல்ல வேளை உங்களுக்கு எதுவும் ஆல.
அடுத்த வாட்டி நான் இந்த வீட்டுக்கு வரும்போது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வைக்கிறேன். அப்படி மட்டும் இல்ல, சட்டப்படி உன் மேல என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நான் எடுப்பேன். ஜாக்கிரதை. மா, நீங்க உள்ள போங்கம்மா. வேற ஏதாவது பிரச்சனை வந்தா என்கிட்டயே டைரக்டா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன். சரிம்மா.